வணக்கம்.
வணக்கம் சார். வந்ததுலேருந்து டீசர் வந்துச்சு, ஒரு பாட்டு லைவ் பர்ஃபார்மன்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள் சஜஷன் சொன்னீங்கன்னா.
ஒரு நல்ல சிவராத்திரி அன்னைக்கு cocktail ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு நல்ல விஷயம். அதாவது நமக்கு நல்லது நடக்கும்போது அதெல்லாம் நல்ல நாள். அந்த மாதிரி இது 5வது ப்ரொடக்ஷன்.
கண்டிப்பாக சார்,
முத்தையா அவர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். இதில் நடிக்கக்கூடிய அனைத்து நடிகர்களுமே மிக நல்ல பேர் வாங்கி அண்டு கண்டினியூஸான பர்ஃபார்மன்ஸ் அண்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும் சினிமாவில். இதான் நான் ஆசைப்படுறது.
கண்டிப்பாக சார். ஆனால் உண்மையாகவே காமெடினாலே பயங்கர ஒரு முக்கியமான பங்கு நீங்கள் வகிக்கிறீங்க சார். ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கலாம் சார். மற்றவங்க பேசினா வைரல் ஆகுது, நீங்கள் பேசினா வைரல்லாம் ஏதோ ஆகுது சார். ஏன் சார் அப்படி?
வயிறெல்லாம் ஆகுதுன்னா ஒன்று வயிற்றுச்சலாக இருக்கணும், இல்லை சொல்கிறது அது ஜீரணமாகாத ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டேன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
நிச்சயமா சார். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க S V Sekar sir அவருக்காக.
பார்த்தீங்களா, கைத்தட்டல் கூட கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டியிருக்கு நமக்கு.
சார் அந்த சார் இல்லை சார், பசங்க அப்படி கையாட்டினாலே கை தட்டுவாங்க சார்.
இல்லை இல்லை விடுங்க, அவங்க நமிதாவை பார்த்த சந்தோஷத்தில் டயர்ட் ஆயிட்டாங்க, எனக்கு தெரியுது.
கண்டிப்பா சார்,
பாட்டு நல்லா இருந்தது.
கண்டிப்பா சார்.
எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சில் வந்து நல்லா இருந்ததான்னு கேட்டால் யாராவது மாற்றி யாராவது இல்லைன்னு சொல்லிட்டு இறங்கி போக முடியுமா?
சாரி சார், எப்படி இருந்துச்சு சார்?
சிறப்பாக இருந்தது,
Thank you sir. உங்ககிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு சார்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
Thank you so much sir. அப்படியே நம்ம
ஏன்னா இப்போ விஜய் டிவியில் அப்படி கலக்குறீங்க, உங்களுக்கு என்ன? இன்ஃபேக்ட் உங்களை விஜய் டிவி உலகம் முழுக்க எடுத்து சென்றிருக்கிறார்.
சார் விஜய் டிவில கலக்குறீங்கன்னு சொல்றீங்க, நீங்க யாரை கண்டாலும் பொழக்குறீங்களே சார், அதான் சார் பயமா இருக்குது. எப்பா வனிதாக்காவா, எப்ப இப்பதான்ப்பா கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன், கொஞ்சம் உடுப்பா. நன்றி நன்றி, thank you so much sir. அப்படியே நம்ம படத்தோட ஆடியோ லான்ச் அப்படிங்க பண்ணிடலாம் சார்.
Thank you, thank you. பண்ணிடலாம் பண்ணிடலாம் கண்டிப்பாக.
ஓகே.
ஒரு நிமிஷம். நேற்று முன்தினம் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது, நீங்கள்லாம் அறிவீங்க. பல கோடிக்கணக்கான ரசிகர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய பல நடிகர்கள் திரையில முன்னாடி இருக்காங்க. ஆனா அந்த நடிகர்கள் மிக பிரகாசமாக தெரிவதற்கு உதவி செய்த ஒரு 3 டெக்னீஷியன்ஸ் கிரேன் விழுந்து இறந்து போயிட்டாங்க. நாம தயவு செய்து ஒரு 30 செகண்ட் எழுந்து நின்று அவர்கள் ஆத்மா சாந்தி அடையுமாறு நான் பிரார்த்தனை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். Please. Thank you so much. இந்த மாதிரி விபத்துக்கள் இனி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலையோ நடக்கக்கூடாது என்ற உறுதிமொழியை நாம் எடுத்துக்கணும். அதே போல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நம்மோட பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்ஸ் பாதுகாப்பாக வேலை செய்கிறார்களா என்பதையும் நாம் பார்த்தாக்க அது நமக்கு நல்லது. ஏனென்றால் இந்த மாதிரி சம்பவங்கள் யாருக்கு வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். அந்த ஒரு நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much sir. அப்புறம் ஒரு முக்கியமான ஆள், என்னோட எல்லா ப்ரொடக்ஷன்லையும் இருப்பார் இவர், எல்லா படத்துலையும் நடிப்பார். மைம் கோபி அண்ணா, நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். அண்ணா, எனக்காக ஒரு 2-3 வார்த்தைகள் பேசணும்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாருமே? உண்மையிலேயே உங்களை பார்க்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வயசு ரொம்ப அழகான வயசு, எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய வயசு. ரொம்ப சூப்பராக இருக்கீங்க. உங்களை பார்க்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள்லாம் காலேஜில் பண்ணாத விஷயமே கிடையாது. விஎஃப்எம் அப்படின்னு கேட்கணும் நாங்கள் சொல்லுவோம். எந்த காலேஜ் கேட்டாலே பச்சை பாசனே பச்சை பாசா ஒரு இழுவை இருக்கும். ஒரு கல்லூரி ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும், அழகான விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாமே. இதை நீங்கள் கற்றுங்க. ஆசான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஆசான் தான் இன்றைக்கி எங்கெல்லாம் பெரிய இன்னைக்கு மேடையில் இருக்கிறது காரணமே எங்களோட ஆசான் மட்டுமே. அதாவது டீச்சர். அந்த டீச்சரை மதிங்க, வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. அதே மாதிரி தம்பிக்கு பெரிய வாழ்த்து சொல்லணும். தம்பி எடுக்கிற படத்தை எல்லா படத்துலையும் நடிப்பேன் நான். அது என்ன காரணம் அப்படின்னா, என் உடன்பிறவா சகோதரன் முத்து தம்பியா. அது அவன் தம்பி படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு பெரிய சந்தோஷம். மேன்மக்கள் எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். அண்ணெல்லாம் பெரிய ஆட்கள், அண்ணன் முன்னாடிலாம் நிற்கிறதே பெரிய சந்தோஷம். ட்ராமா நாங்கள்லாம் வந்து மைம் பண்ண மக்கள், அண்ணெல்லாம் ட்ராமா பண்ண மக்கள். பேசி ஒருத்தர் சிரிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ணா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போதுமே. நாங்கள்லாம் அவருக்கு வியந்து பார்த்தா அண்ணா வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்த வயது இல்லை எங்களுக்கெல்லாம். நமிதா மேடம் அப்படின்னாலே ஒரு சத்தம் இருக்கும் பாரு எப்போதுமே ஆம்பளை பசங்களுக்கு. கனவு கண்ணி சொல்லுவாங்க. அப்படின்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா நமிதா மேடம் தான் முன்னாடி நிற்பாங்க எல்லாருக்குமே. அப்படி ஒரு பெரிய விஷயம் உண்மையிலேயே. வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு, பெரிய வாழ்த்துக்கள். நல்ல படம். முருகன் தம்பியா வந்து சிரமப்பட்டு எடுத்திருக்காங்க இந்த படத்தை. கண்டிப்பா வாய் விட்டு சிரிக்க ஒரு படம் தேவைப்படுது. இன்னைக்கு எல்லாருமே கமர்ஷியலாக ஓடிட்டு இருக்கும். இந்த படம் பெரிய வாழ்க்கையை கொடுக்கும் எல்லாருக்குமே, எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னோட நண்பர் கோபி அண்ணா வந்திருக்காங்க, அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி. Thank you.
எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க ஐயா, உங்களோட கைத்தட்டல் தான் எங்களோட பெரிய பாராட்டுகளே. Thank you so much.